யாழ் மாவட்டத்தில் ராணுவத்தின் பிடியில் இருந்து ஒரு தொகுதி காணிகள் விடுவிப்பு. முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிகழ்வுகள் கிளிநொச்சியில் ஆரம்பம். யாழில் உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் பயணிகள் கப்பலில் கட்டணம் 8000 குறைப்பு. இந்திய பாகிஸ்தான் பதற்ற நிலை, இலங்கைக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் அதிருப்தி. இலங்கையில் அதிகரித்து வரும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை. பிள்ளையானால் ரணிலின் பாதுகாப்பு தலைமை அதிகாரிக்கு ஏற்பட்ட நிலை. தமிழ் மக்கள் தம்மை அங்கீகரித்ததாக சர்வதேசத்துக்கு காட்டவே NPP மும்முரம், ஸ்ரீதரன் MP. விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் 346 பேர் கைது.
எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொழிற்சங்கங்கள், வெகுஜன மற்றும் சிவில் அமைப்புகளுடன் இலங்கை ஆசிரியர் சங்கம் இணைந்து நடாத்திய கூட்டு மே தின பேரணி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இன்றைய தினம் முற்பகல் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பமான குறித்த பேரணி நகர்ப்பகுதியூடாக பயணித்து யாழ் பொது நூலகம் முன்பாக நிறைவு பெற்றது. பேரணியில் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரி, அதிபர், ஆசிரியர், ஆசிரிய ஆலோசகர்களின் சம்பள முரண்பாட்டை உடனடியாக நீக்கு, மலையக தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்கு, கடற்தொழிலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்க, விவசாயிகள் எதிர்நோக்கும் உற்பத்தி சந்தைப்படுத்தல் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்க உள்ளிட்ட சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கிளிநொச்சியிலும் இன்றைய தினம் மே தின நிகழ்வு இடம்பெற்றது. காக்கா கடை சந்தையிலிருந்து கூட்டுறவு மண்டபம் வரை நடைபவனி மற்றும் அமைதி பேரணி இடம்பெற்றது. தொடர்ந்து மண்டப நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது பெண்களுக்கு சம ஊதியம், சம உரிமை, தொழில் உரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கவன ஈர்ப்பில் ஈடுபட்டனர். 1948இல் நிறுவப்பட்ட ஒரு லாப நோக்கற்ற அமைப்பான டாபிந்த கூட்டமைப்பானது கட்டுநாயக்க மற்றும் பியகம சுதந்திர வர்த்தக வலயம் மற்றும் வடக்கில் வவுனியா மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளை மையமாக கொண்டு பெண் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதையும் மேம்படுத்துவதையும் நோக்காக கொண்டுள்ளது. இந்நிகழ்வில் தமிழ், சிங்கள, இஸ்லாமிய மக்கள் அனைவரும் பங்கு பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மே தின நிகழ்வில் கலந்து கொண்ட டாபிந்து கூட்டமைப்பின் செயலாளர் PK Samila Thushari மற்றும் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீகாந்தி ஆகியோர் குறிப்பிடுகையில், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்த பின்னர் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டது. தமது நாட்டில் இறக்குமதி வரியை அறிவித்தமையினால் நமது நாட்டின் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டது. எமது நாட்டில் ஆடை ஏற்றுமதிக்கு பெண்கள் கடுமையாக உழைக்கின்றனர். அந்த ஏற்றுமதி பாதிப்பினால் நமது நாட்டின் பொருளாதாரத்துக்காக உழைக்கும் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களின் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வழங்கப்படுவதில்லை. தொழிற்சாலையில் பெண்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கின்றது. ஆனால் அதற்கேற்ப ஊதியம் வழங்கப்படுவதில்லை. இந்த ஏற்றுமதி பொருளாதாரம் தொடர்பிலும் பெண்களின் தொழில் முயற்சி மற்றும் பொருளாதார பாதிப்பு தொடர்பிலும் எமது அரசாங்கம் அமெரிக்க அரசுடன் பேச வேண்டும். அத்துடன் ஆண் பெண் பாகுபாடின்றி ஊதியம் வழங்கப்படுவதுடன் தொழிலிடங்களில் சமத்துவம் பேணப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். யாழில் இலங்கை தமிழரசு கட்சியின் மே தின கூட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கூட்டம் இன்றைய தினம் யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் எஸ். சுகீர்தன் தலைமையில் கூட்டம் இடம்பெற்றுள்ளது. இதில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, செயலாளர் MA Sumanthiran, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஸ்ரீல் சொலமன், கேசவன் சயந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு எழுச்சி உரைகளை நிகழ்த்தியுள்ளனர். மேலும் குறித்த மே தின நிகழ்வில் நூற்றுக்கணக்கான கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தின் பயன்பாட்டில் இருந்து வந்த ஒரு தொகுதி காணிகள் விடுவிக்கப்பட்டு மக்களினுடைய பயன்பாட்டிற்காக இன்றைய தினம் ஒப்படைக்கப்பட்டன. யாழ் மாவட்ட கட்டளை தளபதி மானத ஜெகம்பத் அவர்களினால் யாழ் மாவட்ட செயலர் பிரதீபன் அவர்களிடம் விடுவிக்கப்பட்ட பகுதிகளுக்கான காணி அனுமதி பத்திரங்கள் இன்றைய தினம் முற்பகல் 11:30 மணியளவில் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. இது தொடர்பில் யாழ் மாவட்ட செயலர் கூறுகையில், வலிவடக்கு வயாவிளான் பகுதியிலே 20 ஏக்கர் காணிகளும், மாங்கொல்லை பகுதியில் 15, வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் 5.7 ஏக்கர் காணி நிலமுமாக சுமார் 40.7 ஏக்கர் காணி நிலங்கள் விடுவிக்கப்பட்டன. இதனை அடுத்து தெல்லிப்பளை J233 பகுதியில் 47 குடும்பங்களும், வயாவிளான் பகுதியில் 55 குடும்பங்களும் தமது பூர்வீக நிலங்களுக்கு செல்ல உள்ளனர். இதேவேளை குறித்த காணிகளில் வெடிபொருட்கள் அபாயம் தொடர்பில் ஆராய்வு செய்யப்பட்டு அதன் பின்னர் மக்கள் செல்ல அனுமதிக்கப்படுவர். இதேவேளை மேலும் சில காணிகளும் விரைவில் விடுவிக்கப்பட இருக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் மேலதிக அரசு அதிபர் காணி ஸ்ரீமோகன், வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர், பருத்தித்துறை பிரதேச செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மே 1ஆம் திகதியான இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை முன்னிட்டு கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில் குறித்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. முள்ளிவாய்க்கால் ஞாபகார்த்த நினைவாக முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி உறவுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது.
உள்ளூராட்சி சபை தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
கடந்த 24, 25, 28 மற்றும் 29ஆம் தேதிகளிலே நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 292 அஞ்சல் வாக்களிப்பு நிலையங்களிலே நடைபெற்றிருந்தது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட தபால் மூல விண்ணப்ப படிவங்களாக 21,064 காணப்பட்டன. இதுவரையிலே எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட 20,659 வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதிலே 20,548 வாக்களிக்கப்பட்டவையும் வாக்களிக்கப்படாத 111 வாக்குச்சீட்டுகளும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இதே வேளையிலே மேலும் 405 வாக்குச்சீட்டுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றன. அது பெரும்பாலும் நாளை எங்களுக்கு அவ்வளவு முழுமையான அந்த வாக்குச்சீட்டுகளும் எங்களுடைய அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெறும். இந்த வாக்குச்சீட்டுகள் தபால் மூலம் பெற்றுக்கொள்ளப்பட்ட வாக்குச்சீட்டுகள் மே மாதம் 5ஆம் தேதி அவற்றை நாங்கள் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்களுக்கு வழங்க இருக்கின்றோம். அவர்கள் எடுத்துச் சென்று நடைபெறுகின்ற தேர்தல் நடைபெறுகின்ற ஆறாம் தேதி இரவு அந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். 50 வாக்கு சீட்டுகளுக்கு குறைந்த வாக்கு சீட்டுகள் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் அந்த வாக்கெண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்வார்கள். 50 அல்லது 50க்கு மேற்பட்ட வாக்குச்சீட்டுகளை உடைய வாக்கெண்ணல் நிலையங்களிலே அவை தனியான வாக்களிப்பு நிலையத்தில் எண்ணப்பட்டு கணக்கெடுக்கப்பட இருக்கின்றது.
சரி, பெரிய சும்மா இருக்கும் நேரம்.
எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்திலே மாநகர சபை 1, நகர சபைகள் 3, பிரதேச சபைகள் 13 மொத்தம் 17 உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே 243 வட்டாரங்களிலே இந்த தேர்தல் நடைபெற இருக்கின்றது. 243 வட்டாரங்களிலும் 3519 உறுப்பினர்கள் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகிறார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே 517 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையிலே அதற்குரிய முழுமையான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு பிரதேச செயலாளர்களுக்கும் கிராம அலுவலர்களுக்கும் இந்த வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்துவதற்குரிய முழுமையான அறிவுறுத்தல்கள் எங்களாலே வழங்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 4,98,140 வாக்காளர்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்க தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தேர்தல் கடமைகளுக்காக 6320 உத்தியோகத்தர்களும் 1048 போலீஸ் உத்தியோகத்தர்களும் கடமையிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள்.
கொடுத்த காலப்பகுதி, தேர்தல் காலப்பகுதியில்
மிச்சமில்லை, வாரம் இல்லை, மிச்சமில்லை, மிச்சமில்லை.
மே மாதம் 5ஆம் தேதி காலை 8 மணிக்கு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து இந்த வாக்குப்பட்டிகள் உட்பட வாக்குச்சீட்டுகள் இதர ஆவணங்கள் பஸ் மூலம் அனுப்பப்பட இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உள்ள 517 வாக்களிப்பு நிலையங்களுக்கு இத்தகைய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக வாக்கெண்ண நிலையங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 243 அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையிலே இணைப்பு அலுவலகங்களாக பிரதேச செயலகங்கள் செயற்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், நிர்வாக கிராம அலுவலர் உட்பட அங்கே ஒரு இணைப்பு அலுவலகங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக வாக்களிப்பு மேற்பார்வை செயற்பாட்டுக்காக 243 வட்டார உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் கடமைக்காக இணைக்கப்பட்டு அவர்களுக்குரிய அறிவுறுத்தல் வகுப்புகள் எங்களாலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்களிப்பு மேற்பார்வை உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் வாக்களிப்பு நேரத்திலே வாக்களிப்பை மேற்கொள்ளுகின்ற அதே வேளையிலே வாக்களிப்பு முடிவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் கடமைகளுக்காக இவர்கள் பிரதம வாக்கெண்ணும் உத்தியோகத்தர்களாக நியமிக்கப்படுவார்கள். இவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமைவாக, இவர்களுடைய மேற்பார்வைக்கு அமைவாக அங்கே வாக்கெண்ணல் செயற்பாடுகள் 243 வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே இலங்கை போக்குவரத்து சபையைச் சேர்ந்த 50 பேருந்துகளும் தனியார் பேருந்துகளாக 144 பேருந்துகளும் இந்த போக்குவரத்து சேவையிலே ஈடுபட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக பருத்தித்துறை பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்த வாக்காளர்களை ஏற்றி வருவதற்கு தெல்லிப்பளை பிரதேசத்திலே அவர்கள் வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக 2 பேருந்துகளும் ஒழுங்கு செய்யப்பட்டு அவர்களுக்குரிய அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய ஏற்பாடுகள் எங்களால் ஒவ்வொரு தேர்தல்களிலும் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு செயற்பாட்டின் அடிப்படையிலே இம்முறையும் இத்தகைய ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
தீவகங்களுக்கான ஏற்பாடு நெடுந்தீவு.
போக்குவரத்து தொடர்பாக நாங்கள் கடற்படை தளபதியோடு கதைத்திருக்கின்றோம். அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவுக்கான கடற்போக்குவரத்து ஒழுங்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே வாக்கெண்ணல் செயற்பாடுகள் முடிவடைந்த பின்னரும் உத்தியோகத்தர்களையும் வாக்குச்சீட்டுகளையும் இதர ஆவணங்களையும் இரவு எடுத்து வருவதற்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
உறங்குவானவர்கள்.
இல்லை, உலங்கமாக வாக்கெண்ணல் மற்றும் பெறுபேறு வெளியிடுகின்ற செயற்பாடு இம்முறை அந்தந்த வாக்கெண்ணல் நிலையங்களிலே மேற்கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வாக்களிப்பு நடவடிக்கைகள் பிற்பகல் 4 மணிக்கு நிறைவு பெற்ற பின்னர் வட்டார ரீதியாக வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே வட்டார ரீதியான வாக்கெண்ணல் செயற்பாடுகளின் பின்னர் அங்கு அந்த வட்டாரத்துக்குரிய பெறுபேறுகள் மேற்பார்வை உதவி தெரிவத்தாட்சி அலுவலராலே வெளியிடப்படுவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அந்த விவரங்கள் எங்களுடைய மாவட்ட இம்முறை நாங்கள் இந்த எங்களுடைய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய அலுவலகத்தை மாவட்ட செயலகத்திலே ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம். அங்கு அவர்கள் உரிய முறையிலே தங்களுடைய அந்த அறிக்கைகளை இங்கே கையளித்த பின்னர் நாங்கள் ஏனைய இதர செயற்பாடுகளை விகிதாசார பிரதிநிதித்துவ அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற இதர வேலைகளை நாங்கள் மாவட்ட செயலகத்திலே அமைந்திருக்கின்ற தெரிவத்தாட்சி அலுவலகத்திலே மேற்கொள்வதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இதுவரையிலே 94 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே 4 வன்முறை சம்பவங்களும் ஏனைய 90 சட்ட மீறல்களுமாக எங்களுடைய மாவட்டத்தினுடைய தேர்தல் முறைப்பாட்டு பிரிவுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாக உடனடியாகவே எங்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் போலீஸ் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு மாவட்ட செயலகத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற முறைப்பாட்டு முகாமைத்துவ பிரிவினுடைய போலீஸ் அதிகாரிகளோடு இணைந்து உடனடியாகவே அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அதிகரித்து வரும் ராணுவ பதற்றங்கள் இலங்கையின் விமான போக்குவரத்து மற்றும் கடல்சார் துறைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இதன் காரணமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிக செயல்பாட்டு செலவுகளை எதிர்கொள்கின்றது மற்றும் கொழும்பு துறைமுகம் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வருமானத்தை இழக்கும் அபாயத்தை எதிர்கொள்கின்றது என்று ஆஷா செக்யூரிட்டிஸ் ரிசர்ச்சர்ஸ் பகுப்பாய்வு தெரிவித்திருக்கின்றது. ஐரோப்பா செல்லும் விமானங்கள் மூடப்பட்டு பாகிஸ்தான் வான்வெளியை சுற்றி மாற்றுப்பாதையில் செல்வதனால் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எரிபொருள் செலவுகள் உயரக்கூடும். இது செயல்பாட்டு சவால்களை அதிகரிக்கின்றது. அத்துடன் சுற்றுலா மீட்சியையும் அச்சுறுத்துகின்றது. இந்திய இலங்கையின் சுற்றுலா பயணிகளின் வருகையில் 20% பங்களிக்கின்றது. எனினும் பாதுகாப்பு கவலைகள் அல்லது பயண இடையூறுகள் காரணமாக இந்திய பயணிகளின் எண்ணிக்கை குறைந்து வருவது 2025 இந்த துறையின் மீட்சியை குறைக்கலாம் என்றும் குறித்த ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு, துபாய் உள்ளிட்ட டிரான்ஸ்ஷிப்மெண்ட் என்ற இடைமையங்களூடாக பாகிஸ்தானுக்கு இந்திய பொருட்களை மறு ஏற்றுமதி செய்வதை நிறுத்துமாறு இந்தியா வலியுறுத்தியுள்ளது. எனவே கொழும்பின் லாபகரமான டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வணிகத்தில் ஒரு பகுதியை இழக்க நேரிடும். குறுகிய கால வர்த்தக இடையூறுகள் சாத்தியமில்லை. ஆனால் நீடித்த விரோதங்கள் இலங்கையின் சுற்றுலாத்துறையில் அழுத்தங்களை அதிகரிக்கக்கூடும் என்றும் ஆஷா செக்யூரிட்டிஸ் குறிப்பிட்டது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமக்கு சம்பள உயர்வு கோரியும் தற்போது பிறிதொரு நிறுவனம் ஒன்று எம்மை பொறுப்பெடுக்க வேண்டிய நிலையில் அந்நிறுவனம் எம்மை உரிய முறையில் பொறுப்பெடுக்கவில்லை. உடனடியாக அந்நிறுவனம் எம்மை பொறுப்பெடுக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் போராட்டம் காரணமாக வைத்தியசாலையின் பாதுகாப்பு மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பு என்பன கேள்விக்குள்ளாகியுள்ளன. அத்துடன் நோயாளர்களை பார்வையிட வருவோர் கட்டுப்பாடுகளின்றி வைத்தியசாலை விடுதிகளுக்கு செல்வதனால் நோயாளிகளுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுவதுடன் சிகிச்சை வழங்குவதிலும் நெருக்கடி நிலை காணப்படுகின்றது.
2017ஆம் ஆண்டு வரை வழங்கப்பட்ட வாக்குறுதியை மீறி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதில் ஏற்படும் தாமதம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP plus கண்காணிப்பு குழு மீண்டும் ஒருமுறை அதிருப்தி வெளியிட்டுள்ளது. கொழும்பில் தற்போது தங்கியுள்ள இந்த குழுவே தமது அதிருப்தியை இலங்கை அரசாங்கத்திடம் தெரிவித்துள்ளது. எனினும் தாம் விரைவில் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய போவதாக அரசாங்க தரப்பினர் உறுதியளித்துள்ளனர். 2017ஆம் ஆண்டு இலங்கை பொதுமைப்படுத்தப்பட்ட முன்னுரிமை திட்டம் பிளஸுக்கு தகுதி பெற்றது. இருப்பினும் இந்த திட்டத்தின் தற்போதைய விதிமுறைகள் அடுத்த ஆண்டு காலாவதியாகின்றன. எனவே 2027ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் திருத்தப்பட்ட அளவுகோல்களின் கீழ் இலங்கை GSP பிளஸுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த நிலையில் இது தொடர்புடைய நிபந்தனைகளை நிறைவேற்றுவதில் முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்காக ஐரோப்பிய ஒன்றிய குழு 2025 ஏப்ரல் 28 முதல் மே 7 வரை இலங்கையில் தமது கண்காணிப்பு பயணத்தை மேற்கொண்டு வருகின்றது. இந்த கண்காணிப்பின்படி 27 சர்வதேச நியமங்களை நிறைவேற்ற வேண்டும். இதில் மனித உரிமையும் அடங்குகின்றது. இலங்கையை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றிய பகுதிக்கான ஏற்றுமதிகளில் 85% GSP பிளஸில் இருந்து பயனடைகின்றன. 2023ஆம் ஆண்டில் இலங்கை 3.84 பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்தது. நாட்டில் இந்த வருடத்தின் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் 17,459 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவின் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அத்தோடு ஏப்ரல் மாதத்தில் மட்டும் 5018 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் பெரும்பாலான டெங்கு நோயாளர்கள் ரத்தினபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் விசேட வைத்திய நிபுணர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிக காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டுவலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு நிற கொப்பளங்கள் மற்றும் இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அசோக ஆரியவன்ச உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 23 ஆண்டுகள் பணியாற்றிய அசோக ஆரியவன்சவை உடனடியாக இடமாற்றம் செய்ய காவல்துறை தலைமையகம் இன்று நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி இன்றைய தினம் முதல் காங்கேசன்துறை காவல்துறைக்கு குறித்த அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக முன்னர் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவரின் இடமாற்றத்துக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை தொடர்பு கொள்ள முயற்சித்தமையே காரணம் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இடமாற்றம் பெற்றுள்ள அதிகாரி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி ஒருவருக்கு அழைப்பு விடுத்து ரணில் விக்ரமசிங்க காவலில் உள்ள பிள்ளையான் என்கின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு தொலைபேசி அழைப்பு விடுக்க விரும்புவதாக கூறியிருக்கின்றார். இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த விடயம் காரணமாகவே ரணிலின் தலைமை பாதுகாப்பு அதிகாரிக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் ஷரித் தில்ஷான் பகிடிவதையால் உயிரிழந்ததாக தெரிய வந்தால் அதற்கு பொறுப்பான அனைத்து தரப்பினருக்கும் எடுக்கக்கூடிய அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்த திடீர் மரணமானது கூட்டு பகிடிவதையால் ஏற்பட்டதாக பல்வேறு சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல்களை அமைச்சு உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. சரித் தில்ஷான் பகிடிவதையால் உயிரிழந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டால் தற்போதுள்ள சட்டத்தின்படி பொறுப்பான அனைத்து தரப்பினருக்கும் எதிராக அமைச்சு அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கும். இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறி பல்வேறு நபர்களின் தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தும் சமூக ஊடக தகவல் குறித்தும் அமைச்சு தனது கவனத்தை செலுத்தியுள்ளது. மேலும் தற்போது காவல்துறை விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான சரியான தகவல்களை வெளிப்படுத்தும் வரை பல நபர்களின் தனியுரிமையை பாதிக்கக்கூடிய போலி தகவல்களை பரப்புவதை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்த விசாரணை குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் மரணம் குறித்து உயிரிழந்த மாணவரின் குடும்பத்தினருக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும் பயணிகள் கப்பலில் கட்டணம் 8000 குறைக்கப்பட்டுள்ளதுடன் 22 கிலோ லக்கேஜ் கட்டணம் இல்லாமல் எடுத்து செல்லலாம் எனவும் சிவகங்கை கப்பல் குடும்ப தலைவர் சுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
எனது பெயர் சுந்தர்ராஜ், சேர்மன், சுபம் ஃபெரி. ஆகஸ்ட் 16 கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட காங்கேசன்துறை டு நாகப்பட்டினம் கப்பல் சேவை தொடர்ந்து வெற்றிகரமாக உங்கள் பேராதரவோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் 2016 ஆகஸ்ட் கடந்த ஆண்டு துவங்கப்பட்ட பொழுது நமது இருவழி கட்டணமாக 36,000 ரூபாய் நிர்ணயித்திருந்தோம். அதை மீண்டும் இந்த ஆண்டு பிப்ரவரி துவங்கும் பொழுது பருவநிலை காரணமாக நவம்பர் 8 பிப்ரவரி 21ஆம் தேதி வரை நிறுத்தி வைத்திருந்தோம். இந்த சேவை மீண்டும் துவங்கப்பட்ட பொழுது 36,000-லிருந்து 30,000 குறைத்திருந்தோம். இன்று மீண்டும் ஒரு இந்த கோடைக்கால விஷயத்தை கருத்தில் கொண்டு அதிக மக்கள் பயணிக்க வேண்டும், இலங்கையை நிறைய பார்க்க வேண்டும், இலங்கை மக்களும் இந்தியாவில் உள்ள சுற்றுலா ஸ்தலங்களுக்கு வர வேண்டும். நிறைய கோவில்கள், ஆறுபடை வீடுகள் உள்ளது, நவக்கிரக கோயில் உள்ளது, சிவாச்சாரியர்களுக்கான ஒரு 3 ஸ்தலங்கள், முக்கியமான ஸ்தலங்கள், பஞ்சபூத ஸ்தலங்களில் 3 ஸ்தலங்கள் தமிழகத்தில் உள்ளது. இது இல்லாமல் பர்ச்சேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, திருச்சி, மதுரை நிறைய இடங்கள் இருக்கிறதுனால இவங்க இந்த கோடை காலத்தில் இவங்களும் வந்து இருபுறமும் வந்து பயணிக்கணும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்தும் இந்த பயணிகள் இங்கே நிறைய வரணுங்கிறதுக்காக எங்களுடைய இருவழி கட்டணத்தை 30,000த்திலிருந்து 28,000 குறைத்திருக்கிறோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இலவச பொதி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி 10 கிலோ கொடுத்துருந்தோம். அதை இப்போதைக்கு வந்து 22 கிலோவாக நாங்கள் அதிகரிச்சிருக்கிறோம். 7 கிலோ ஹேண்ட் லக்கேஜும் 15 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா செக்இன் லக்கேஜும் நம்ம வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருவழியிலையும் வந்து பார்த்திங்கன்னா பயணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேக்கேஜஸ் வந்து நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து இந்தியா வரக்கூடியவங்களுக்கு ஒரு 7 பேக்கேஜ் நாங்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறோம். 3 இரவு 4 நாட்கள், அதே மாதிரி 4 இரவு 5 நாட்கள், 5 இரவு 6 நாட்கள், இந்த மாதிரி ஒரு 3 இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 பேக்கேஜ் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். ஒரு 3 இரவு 4 நாள் தங்குற பேக்கேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இலங்கையினுடைய மதிப்பில் வந்து 70,000 ரூபாய்க்கும், 4 இரவு 5 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 80,000 ரூபாயும், 5 இரவு 6 நாட்களுக்கு வந்து <clears throat> 1,05,000 ரூபாய் இலங்கை மணியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருவழி கட்டணம், அங்கே தங்கும் வசதி, போக்குவரத்து எல்லாம் சேர்த்து இந்த கட்டணத்தை நிர்ணயிச்சிருக்கிறோம். இது ஒரு சுற்றுலா இருபக்கமும் மேம்படணும். மேலும் பயணிகளோட வேண்டுகோளுக்கு இணங்க இந்த தடவை வந்து கட்டணத்தை குறைச்சதோடு இல்லாமல் பொதியும் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கோம். இந்த நேரத்தில் உங்களோட ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்தல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. கிழமை தவிர 6 நாட்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு நம்மளுடைய அடுத்த ஃபெரி நம்ம எதிர்பார்க்குறோம். மே எண்டு வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் வந்தடையும். ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் உங்களுக்கு இன்னொரு ஃபெரியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காங்கேசன்லேருந்து மார்னிங் வந்து ஒரு ஃபெரி கிளம்புற மாதிரி ஒரு சேவையும் ஜூன் ஃபஸ்ட் வீக்லேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு இந்த பேக்கேஜ் புக்கிங்க்கோ ஆர் நீங்கள் வந்து ஃபெரியில் பயணம் பண்ணுறதுக்கான டிக்கெட் புக்கிங்க்கோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இலங்கையினுடைய ஜிஎஸ்சியாக வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ வாயேஜ் நிர்ணயிச்சிருக்கிறோம். அவங்கள அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இலங்கை முழுக்க பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏஜென்ட்டுகளுக்கு அவங்க வந்து பர்மிஷன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லா பகுதியிலுமே உங்களுக்கு டிக்கெட் நீங்கள் அவங்களுடைய அருகாமையில் நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். உங்களுடைய எங்களோட வெப்சைட்டில் போனீங்கனாலும் வந்து salesshubam.com பண்ணலாம். மெட்ரோ வாயேஜுங்க வந்து தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா எல்லா மேஜர் ஒரு நகரங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வாயேஜோட ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு இலகுவாக டிக்கெட்டும் சரிங்க, பேக்கேஜும் சரிங்க. நீங்கள் மெட்ரோ வாயேஜில் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.
வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதனூடாக தமிழ் மக்கள் தங்களை அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்றும் அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது இனப்படுகொலை அல்ல என்றும் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்களில் இலங்கையின் அரசு ராணுவ நிர்வாகம் ஈடுபடவில்லை என்று நிரூபிப்பதற்கான ஜனநாயக தீர்ப்பாக உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலை பயன்படுத்த எல்லா வகை பிரயத்தனங்களையும் மோசடிகளையும் இந்த அரசு மேற்கொண்டு வருகின்றது என பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடும் தேர்தல் பிரச்சார கூட்டமும் நேற்றைய தினம் முழங்காவில் நாச்சிக்குடா சந்தையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு முதன்மை உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பூநகரி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளரும் வேட்பாளருமான சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளர் அருணாச்சலம் வேளமாலிகிரன், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன், கட்சியின் பூநகரி பிரதேச அமைப்பாளர் தனபாலன் குபேந்திரன் ஆகியோர் உரையாற்றியிருந்தனர். இந்நிகழ்வில் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், பூநகரி பிரதேச சபைக்கான வேட்பாளர்கள், கட்சியின் பிரதேச செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பெருந்திரளானோர் கலந்து கொண்டிருந்தனர். உழைக்கும் மக்கள் உட்பட எமது நாட்டு மக்கள் கண்ட கனவுகள் நனவாகும் யுகம் உருவாகியுள்ளது. மக்களுக்கான மக்களாட்சியை முன்னெடுக்கும் அரசாங்கமே ஆட்சியில் உள்ளது என்று கடற்தொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் காலிமுகத்திடலில் இன்று நடைபெற்று வருகின்றது. இதில் உரையாற்றிய அமைச்சர் மேலும் கூறியதாவது: நாட்டில் இனங்களுக்கு இடையில் ஐக்கியத்தை ஏற்படுத்தி ஒற்றுமையை கட்டியெழுப்பி நாட்டை மேம்படுத்துவது எமது இலக்கு. அந்த குறிக்கோளை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கையில் ஒரு சில கயவர்கள், ஒரு சில தீயவர்கள் தமது பழைய நோக்கங்களுக்காக மக்களை பிரிக்க முற்படுகின்றனர். இதற்கு மக்கள் இடமளிக்க மாட்டார்கள். அவர்களின் நோக்கமும் நிறைவேறாது. 76 வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய கும்பல் மலையக மக்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என தொடர்ச்சியாக கூறி வந்தன. தேர்தல் காலங்களில் மட்டும் அம்மக்கள் பகடைகளாக பயன்படுத்தப்பட்டனர். அம்மக்களின் பிரச்சினைகள் குறித்து நாம் கவனம் செலுத்துகின்றோம். நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு தோட்ட தொழிலாளர்கள் உட்பட மலையக மக்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி வருகின்றோம் என்றார். நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் புதன்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 346 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் 114 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 124 பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் 104 பேரும், கஞ்சா செடிகளுடன் 4 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 127 கிராம் 384 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 173 கிராம் 236 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், 730 கிராம் 24 மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், 35,784 கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
இந்திய அரசின் நிதி திட்டத்தில் யாழ் திருவள்ளுவர் கலாசார மண்டபம் யாழ் மாநகர சபை பொறுப்பேற்க எம் ஆட்சி அமர்வின் முதற் சபை கூட்டத்தில் முதல் பிரேரணை அமையும். நவீன முறையில் பல கோடி ரூபாய் செலவில் இப்பத்து பூங்காக்களும் மீள புனரமைய பசுமையோடு எம் சிறார்களின் கூட்டு வாழ்க்கையை மீட்டிட பிரேரணை அமைப்போமே. எல்லாம் வருமே, தேசிய மக்கள் சக்தி தருமே. எம் அமைச்சர் சந்திரசேகரின் வழிகாட்டலில் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுதுணையாக எம் விரிவுரையாளர் கபிலனின் தலைமையிலே எல்லாம் வருமே, தேசிய மக்கள் சக்தி தருமே. முழு நாடும் அனுரவோடு, பாராளுமன்றம் அனுரவோடு, மாநகரே அனுரவோடு, அனுரவோடு. முழு நாடும் அனுரவோடு, பாராளுமன்றம் அனுரவோடு, மாநகரே அனுரவோடு, அனுரவோடு.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.